பிராப்திய கைங்கரியாச்சாரணே ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபக்தாத் புனர்வம் யதேந்திர பிரவணம் வந்தே ரமஜாம் மாதரம் முனிம். வாழி திருவாய் மொழி பிள்ளை மதுவால் வாழும் மணவாள மாணிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழி பொருளை மாநிலத்தவர் தேரும்படை உழைக்கும் சீர் செய்யதாமரை தாளினை வாழிய சேலை வாழி திருநாவி வாழிய துய்யமார்பம் புரிநூலும் வாழிய சுந்தர திருத்தோளினை வாழிய கையுமேந்திய முக்கோளும் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமனை பொந்தி வாழி புகழ் வாழி வாழிய அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே என்னும் ஒரு நூற்றாண்டிரம் திருவாடிப்பூரத்தை ஜெகத்து வைத்தாள் வாழிய திருப்பாவை முப்பதும் எப்பினால் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழிய பெரும்புதூர் மாமணிக்கு பின்னானால் வாழிய ஒரு நூற்று நாற்பத்து மூன்றரைத்தால் வாழிய உயரரங்க கேகண்ணை கொந்தளித்தால் வாழிய மறுவாரம் திருவள்ளி வளநாடு வாழிய ஒன்பது வாய் நகர் கோதை மலர்பதங்கள் வாழிய கலந்த திரு கார்த்திகேல் கார்த்திகை வந்தோன் வாழிய காஜினேல் குறையிலோர் காவலோன் வாழிய நலந்து கெடாயிரத்தெண்பத்து நாலுரைத்தான் வாழிய நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழிய இலங்கை கூற்றிருக்க இரவடிலிந்தான் வாழிய இம்மூன்று வாட்டில் இருநூற்றி இருபத்தி ஏழு செய்தான் வாழிய வளர்ந்து கெடும் கமுதவல்லி மணவாளன் வாழிய வாட்கள் என்பரகாலன் மங்கையார் கோன் வாழிய ஐயன் அருள்மாறி செய்தார் இணைகள் வாழிய அன்புயிலும் சீராவும் அனைவரையும் வாழிய மையிலகு வேலனைத்த வண்ணமிகு வாழிய மாறாமல் அஞ்சலி செய் மலர்க்கரங்கள் வாழிய செய்யகலங்கள் உலர் சேர் மார்பும் வாழிய தின்பயமும் மணல வண்ண திருக்கழுத்தும் வாழிய மையால் செய்யும் முகமுறுவல் மலர்கண்கள் வாழிய மன்னமுடி தொப்பாரும் வளையமுடன் வாழிய ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி நாதாய கலிவயிரணே சதுர்கவி பிரதானாய பரகாலாய மங்களம்.